ஒரு சிறிய மான்குட்டி இருந்தது. அதன் பெயர் துள்ளி. துள்ளிக்கு சத்தமான சத்தங்கள் பயம். ஒரு நாள் மரத்தின் உச்சியில் ஒரு கழுகு அமர்ந்திருந்தது. கழுகு தன் அலகால் கிளையை உரசியது. கிச் கிச். துள்ளி வேகமாக ஓடி ஒரு மரப்பொந்துக்குள் ஒளிந்தது. அங்கே ஒரு சிறிய மஞ்சள் நிறப் பூச்சியைக் கண்டது. பூச்சி பயப்படவில்லை. அது துள்ளியை பார்த்து சிரித்தது. துள்ளி கேட்டது, உனக்கு சத்தம் பயமில்லையா? பூச்சி, சத்தங்கள்தான் எங்களுடைய நண்பர்கள் என்றது. துள்ளிக்கு குழப்பம். பயத்தை எப்படி நண்பனாக்க முடியும்? பூச்சி வெளியே பறந்து செல்ல தயாரானது. துள்ளி தயங்கியது. வெளியே சத்தங்கள் இருக்கும். பூச்சி, அந்த சத்தம்தான் காட்டின் இசை என்றது. துள்ளி மெதுவாக ஓரடி எடுத்து வைத்தது. அந்த சத்தம்தான் காட்டின் இசை என்றது. துள்ளி மெதுவாக ஓரடி எடுத்து வைத்தது. திடீரென ஒரு மரங்கொத்தி கொத்தியது. டக் டக் டக். துள்ளி அலறியது. இது எப்படி இசையாகும்? பூச்சி சொன்னது, இது தாளம், நடனமாடு. துள்ளி மெதுவாக தனது காலை அசைக்க ஆரம்பித்தது. மேலே கழுகின் சத்தம் மீண்டும் கேட்டது. கிச் கிச். பூச்சி சொன்னது, இது ஒரு பிரமாண்டமான சிம்பனி. துள்ளி இப்போது சத்தங்களை உற்று கவனிக்க ஆரம்பித்தது. ஒவ்வொரு சத்தமும் தனித்தனியே அழகாக இருந்தது. சப்தம் பயங்கரமானதில்லை, அது சந்தோஷம். துள்ளி மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்க ஆரம்பித்தது. கழுகு அதை பார்த்தது. ஆனால் சத்தம் எழுப்பவில்லை. துள்ளி கழுகை பார்த்து புன்னகைத்தது. துள்ளி எழுப்பவில்லை. துள்ளி கழுகை பார்த்து புன்னகைத்தது. துள்ளி பூச்சிக்கு நன்றி சொன்னது. பயம் என்பது கேட்காத ஒரு இசை என்றது பூச்சி. துள்ளி இனி பயப்படவே இல்லை. துள்ளி காட்டின் இசையை ரசித்தது. அதுவே அதன் வீடு. அதுவே அதன் வீடு.